இப்போ என்கிட்டயே படித்த பையன் நான் பஸ்ஸில் வர்றதுக்காக நான் முண்டி அடிச்சுன்னு போக முடியுமா? அவன் ஓடுறான், நான் ஒன்றும் ஓட முடியுமா? எனக்கு மரியாதை போயிடும்ல. ஏறி போ, ஓடி ஓடி போய் அவன் ஏறி உக்காந்துனான் சார். நானும் பின் சீட் பக்கமாக ஏறுறேன், ஏறி நிற்கிறேன். அவன் என் பக்கத்துலேயே தான் உக்காந்துங்கிறான் சீட்டில். அவனு பக்கத்தில் வேறு ஒரு ஸ்கூல் பையனும் உக்காந்துங்கிறான். ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசுகிறான். என் பக்கத்துலேயே நிற்கிறாரு, அவர் தாண்டா எங்கள் தமிழையான்னு இவன் அவனுக்கு சொல்கிறான். அவன் பகதறி போய் கேட்குறான், டே உங்கள் ஐயாவை உட்கார வச்சுட்டு நீ எழுந்திரி நிற்கணும்டா, ஏன்டா அப்படி செய்யலைன்னா? அதுக்கு அவன் சொல்கிறான், என் காது பட மாதிரியே சொல்கிறான், அவர் கிளாஸில் என்ன சொன்னாரோ அதுபடி தாண்டா நான் நடக்கிறேன். அவர் தாண்டா காலைல கிளாஸில் பாடம் நடத்தும் போது சொன்னார், அவன் அவன் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லினார் சொன்னார்ரா. இப்போ அவரே நாம் போய் இந்த தடுக்கலாமா அப்படின்னு என்னையே அவன் டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எடுத்துன்னு வந்துட்டான்னா, நம்ம அதையும் நம்ம சொல்லி கொடுத்த பாதையிலேருந்து அவன் விலகுனா கூட நாம் அதை சரி கட்ட தான் பார்க்கணுமே தவிர அதுக்காக ஒரு சங்கடமாக அதை சுமந்துக்கிட்டு போகக்கூடாது. இன்றைக்கு ம சங்கடப்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார். எனக்கு தெரிஞ்சு தேனாம்பேட்டையில் எனக்கு நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டராக இருந்தவர் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே இருந்தார். அது எவ்வளோ சங்கடமான வேலை தெரியுமா உங்களுக்கு? அங்கே நின்று பார்த்தவங்களுக்கு தான் தெரியுங்க. அப்போ அவர் அதில் ஒருத்தன் வந்து நிறுத்தி கிட்ட இறங்கி வந்து கேட்குறான் சார், நின்று நடந்து வந்து கேட்குறான், ஐயா நான் இந்த பாதை வழியாக போகலாமான்னு கேட்டான். அவருக்கு இருக்கிற டென்ஷனில் என்னாச்சு போகலாமே அப்படின்னாரு. இல்லையா, அந்த இடத்துல ஒரு போர்டு மாட்டப்பட்டிருக்கிறது, இந்த தெருவில் வாகனம் செல்லக்கூடாதுன்னு போட்டிருக்கிறது. அட வாகனம் தான் ஏன் போகக்கூடாது, நீ போகலாம் போ. இல்லையா, என் பேர் மயில் வாகனம், அதனால தான் நான் போகலாமா வேணாமான்னு கேட்டேன். அவர் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் என்ன டென்ஷன் ஆவார்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேடிக்கை மனிதர்கள், வில்லங்கம் மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க சார். அதனால தான் பாரதி அன்றைக்கே பண்ணார், சில வேடிக்கை மனிதர்களைப் போல அப்படின்னு பாடினார். இதெல்லாம் ரசனையாக்கி உள்ளதை வே தேவையில்லைன்னு எடுத்து எடுத்து எறிஞ்சிட்டு நமக்கு எது தேவையோ அதை மட்டும் முன்னிறுத்தி அர்ஜுனனை பார்த்து கண்ணபெருமான் கேட்டாராம், வில்லில் அது அம்பில் வில்ல வை, அது வில்லில் அம்பை வச்சுட்டு மேலே பார், என்ன தெரிகிறதுன்னு கேட்டார். இலை தெரிகிறதா? இல்லை. கிளை தெரிகிறதா? இல்லை. வானம் தெரிகிறதா? இல்லை. எது தெரிகிறது? அந்த பறவையின் கண்கள் தெரிகிறது. அப்போ அந்த அம்பை போடுன்னாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி அந்த என்ன நோக்கமோ என்ன எய்மோ அதுதான் நமக்கு முக்கியமே தவிர புறத்தே பார்க்க வேண்டாம்.
அன்பான RS voice நேயர்களே, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும்னு அருட்பிரகாச வள்ளலார் இந்த வையகத்துக்கு வழங்கியிருக்கிற ஒரு அருட்கொடை அது. ஏன்னா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி அந்த ஒத்துரிமை கொண்டவர்களை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர். திருவள்ளுவர் மத்தான் சொன்னார், அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதன் நோய் தன்னோய் போல் போற்றா கடையினார். இன்றைக்கி மனித மனித நிலையில எப்படி இருக்குது, மனிதம் என்பது எப்படி பார்க்கப்படுகிறது, வித்தியாசமான ஒரு உலகமாக இருக்கிறது. அது சமீப காலமாகவே நம்ம அந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கு இருந்த பொதுநல சிந்தனைகள் இன்றைக்கு படிப்படியாக குறைஞ்சி சுயநலம் என்பது விஸ்வரூபம் எடுக்கிற ஒரு காலமாக போச்சு. அதையும் தாண்டி இன்றைக்கி லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப்பு, இந்த நண்பர்கள் தான் அங்கங்கே வந்து அந்த சேவையை என்பதை கையில் எடுத்துக்கொண்டு மக்களின் தேவையை நோக்கி பயணப்படுகிற ஒரு சிறப்பை நம்ம பார்க்குறோம். பைபிளில் என்ன சொல்லுது? பாரம் சுமப்பவன் பாக்கியவான்னு, உழைப்பவன் வியர்வை உலர்வதற்கு முன்பே உரிய கூலியை கொடுத்து விடு என்று பெருமானார் நபிகள் நாயகம் ஒரு மனித நேயத்தை விதையாக்கி இருக்கிறார். இன்றைக்கி என்ன ஆச்சுங்க, மனித நேயம்லாம் ரொம்ப க வருத்தமாக இருக்குது சார். அன்றைக்கி ஒரு கம்பெனியில் ஒரு ஆளுக்கு முப்பது நாளுக்கு பதிலாக முப்பத்தோரு நாள், ஒரு நாள் கூடுதலாக சம்பளம் போட்டு கொடுத்துட்டாங்க சார். அப்புறம் ஒரு நாலு நாளில் அந்த மேனேஜர் கண்டுபிடிச்சிட்டாரு. கூப்பிட்டு விசாரிக்கலாமான்னு நினச்சவர் என்ன பண்ணார், அவராக வந்து சொல்கிறாரா பார்க்கலான்னு ஒரு டெஸ்ட் வச்சார். ஆனால் அந்த ஆள் வரவே இல்லைங்க. ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள், இருபதாச்சு. சரி அவர் மறந்துட்டுருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணி அவர் மேனேஜரை பார்க்குறதே தவிர்த்துட்டார். அடுத்த மாத சம்பளம் வரும்போது இவருக்கு ஒரு நாள் சம்பளம் குறைக்கப்பட்டிருந்தது. உடனே அந்த ஆள் என்ன பண்ணால், நேராக வந்து மேனேஜரை பார்த்தா, என்ன சார் ஒரு நாள் சம்பளம் குறைச்சிட்டிங்களேன்னு கேட்டான். அப்போ அவர் மேனேஜர் கேட்டார், போன மாதம் ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக வந்தபோது நீ தெரிவிக்கலை, குறைச்சி போட்ட பிற்பாடு வந்து கேட்குறையே அப்படின்னு கேட்டபோது அவன் சொல்கிறான், சார் தப்பு ஒரு தடவை நடக்கலாம் சார், திரும்ப திரும்ப நடந்தால் கேட்கணும் இல்லையா, அதனால தான் சார் நான் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன்னு. அப்போது இதில் உள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம தீர்மானிச்சுக்குவோம். இன்றைக்கி இருக்கிற உலகம் அப்படி இருக்குது சார். ஒரு காலத்தில் ஒரு துளி ரத்தத்தை பார்த்தாலே பயந்தான் சார், ஐயோ ரத்தமானு. இன்றைக்கி எவ்வளோ போகுதுன்னு வாட்ஸ்அப்பில் எடுத்து உடனே வந்து பா எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுற காலமாக போச்சு சார். இன்றைக்கி மனிதநேயம் ரொம்ப தளர்ந்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கிறதுனால சொல்கிறேன், நம்ம பிள்ளைகளுக்கு நீதி போதனையை கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் சார். நம்ம இல்லை? அப்படின்னு தான் நாம் முயற்சி பண்ணி சில நேரங்களில் நமக்கே சறுக்கல் வருது. இருந்தாலும் அதையும் நம்ம ரசித்து தான் அவனை ம மறுபடியும் உருவாக்குற ஒரு பொறுப்பு நம்ம கையில் இருக்குதேன்னு நம்ம பொறுத்துக்கிட்டு தான் போகணும் சார். இப்போ என்கிட்டயே படித்த பையன் நான் பஸ்ஸில் வர்றதுக்காக நான் முண்டி அடிச்சுன்னு போக முடியுமா? அவன் ஓடுறான், நான் ஒன்றும் ஓட முடியுமா? எனக்கு மரியாதை போயிடும்ல. ஏறி போ ஓடி ஓடி போய் அவன் ஏறி உக்காந்தனான் சார். நானும் பின் சீட் பக்கமாக ஏறுறேன், ஏறி நிற்கிறேன். அவன் என் பக்கத்துலேயே தான் உக்காந்துங்கிறான் சீட்டில். அவனு பக்கத்தில் வேறு ஒரு ஸ்கூல் பையனும் உக்காந்துங்கிறான். ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசுகிறான். என் பக்கத்துலேயே நிற்கிறாரு, அவர் தாண்டா எங்கள் தமிழையான்னு இவன் அவனுக்கு சொல்கிறான். அவன் பகதறி போய் கேட்குறான், டே உங்கள் ஐயாவை உட்கார வச்சுட்டு நீ எழுந்திரி நிற்கணும்டா, ஏன்டா அப்படி செய்யலைன்னா? அதுக்கு அவன் சொல்கிறான், என் காது பட மாதிரியே சொல்கிறான், அவர் கிளாஸில் என்ன சொன்னாரோ அதுபடி தாண்டா நான் நடக்கிறேன். அவர் தாண்டா காலைல கிளாஸில் பாடம் நடத்தும் போது சொன்னார், அவன் அவன் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லினார் சொன்னார்ரா. இப்போ அவரே நாம் போய் இந்த தடுக்கலாமா அப்படின்னு என்னையே அவன் டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எடுத்துன்னு வந்துட்டான்னா, நம்ம அதையும் நம்ம சொல்லி கொடுத்த பாதையிலேருந்து அவன் விலகினா கூட நாம் அதை சரி கட்ட தான் பார்க்கணுமே தவிர அதுக்காக ஒரு சங்கடமாக அதை சுமந்துக்கிட்டு போகக்கூடாது. இன்றைக்கு மனிதனுடைய பார்வை ஒரு குறுகிய காலம். அது நான் யார் மேலே தப்பு இருக்குதுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம பிள்ளைகளுக்கு வலியுறுத்தணுங்க. ஒன்று, அவன் படித்து டிகிரி வாங்குறான்ல, அது வந்து அவன் பேருக்கு பின்னாடி வரும். ஆனால் அவன் பேருக்கு முன்னாடி வருகிற தகுதி பட்டங்கள் நிறைய இருக்குது சார். அதை நம்ம இன்றைக்கி பேரண்ட்ஸு ஆசிரியர்கள் கூட நம்ம சொல்லிக் கொடுக்க மறுத்துட்டோம். நாம் வேறு பெறுகிற அறிவு பட்டங்கள் வேறு, தகுதி பட்டங்கள் வேறு. ஒரு ஆள் வீதியில் நடந்தானா அவர் எம்ஏ, எம்எட், எம்பிஎல், அவர் வக்கீல், அவர் டாக்டருன்னு சொல்கிறத விட அவர் ஒரு நல்ல மனிதர் சார், ஒரு சமுதாய சிற்பி சார், நல்ல ஒரு ஒரு பண்புள்ள மனிதன் சார், பரோபகாரி சார், அன்னதான பிரபு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தாங்க அவன் பெறுகிற தகுதி பட்டம். அந்த தகுதி பட்டத்தை இன்றைக்கி நம்ம வெறும் பட்டங்களை பெறுகிற பிள்ளைகளைத்தான் தருகிறோமே தவிர தகுதி பட்டங்களை பெறக்கூடிய பிள்ளைகளைத்தான் நம்ம தர பெற அவங்களுக்கு உருவாக்கணும். எல்லா துறைக்கும் நான் சொல்கிறது இது. சங்கடப்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார். எனக்கு தெரிஞ்சு தேனாம்பேட்டையில் எனக்கு நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டராக இருந்தவர் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே இருந்தார். அது எவ்வளோ சங்கடமான வேலை தெரியுமா உங்களுக்கு? அங்கே நின்று பார்த்தவங்களுக்கு தான் தெரியுங்க. அப்போ அவர் அதில் ஒருத்தன் வந்து நிறுத்தி கிட்ட இறங்கி வந்து கேட்குறான் சார், நின்று நடந்து வந்து கேட்குறான், ஐயா நான் இந்த பாதை வழியாக போகலாமான்னு கேட்டான். அவருக்கு இருக்கிற டென்ஷனில் என்னாச்சு போகலாமே அப்படின்னாரு. இல்லையா, அந்த இடத்துல ஒரு போர்டு மாட்டப்பட்டிருக்கிறது, இந்த தெருவில் வாகனம் செல்லக்கூடாதுன்னு போட்டிருக்கிறது. அட வாகனம் தான் ஏன் போகக்கூடாது, நீ போகலாம் போ. இல்லையே, என் பேர் மயில் வாகனம், அதனால தான் நான் போகலாமா வேணாமான்னு கேட்டேன். அவர் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் என்ன டென்ஷன் ஆவார்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேடிக்கை மனிதர்கள், வில்லங்கம் மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க சார். அதனால தான் பாரதி அன்றைக்கே பண்ணார், சில வேடிக்கை மனிதர்களைப் போல அப்படின்னு பாடினார். இதெல்லாம் ரசனையாக்கி உள்ள தேவையில்லைன்னு எடுத்து எடுத்து எறிஞ்சிட்டு நமக்கு எது தேவையோ அதை மட்டும் முன்னிறுத்தி அர்ஜுனனை பார்த்து கண்ணபெருமான் கேட்டாராம், வில்லில் அது அம்பில் வில்ல வை, அது வில்லில் அம்பை வச்சுட்டு மேலே பார், என்ன தெரிகிறதுன்னு கேட்டான். இலை தெரிகிறதா? இல்லை. கிளை தெரிகிறதா? இல்லை. வானம் தெரிகிறதா? இல்லை. எது தெரிகிறது? அந்த பறவையின் கண்கள் தெரிகிறது. அப்போ அந்த அம்பை போடுன்னாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி அந்த என்ன நோக்கமோ என்ன எய்மோ அதுதான் நமக்கு முக்கியமே தவிர புறத்தே பார்க்க வேண்டாம் அப்படின்றது தான் நமக்கு இன்றைக்கு தேவை. பிள்ளைகளுக்கு அறிவும் அதே சமயத்தில் உயர்வான மனித நேயத்தையும் நாம் கற்பிப்போம்.